அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது கபாலீஸ்வரர் திருக்கோயில் தான். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் கபாலீஸ்வரர், தாயார் கற்பகாம்பாள், தலவிருட்சம் புன்னை மரம், தீர்த்தம் கபாலி தீர்த்தம், கடவுள் தீர்த்தம், வேத தீர்த்தம், வாலி தீர்த்தம், கங்கை தீர்த்தம், ராம தீர்த்தம், திருக்குளம், வெள்ளி தீர்த்தம். காமிகம் ஆகமம். புராண பெயர் திருமயிலாப்பூர் கபாலீசரம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு திருத்தலங்களில் இது இருபத்தி நான்காவது திருத்தலம். இங்கு சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது தேவாரத்தலம். இங்கு இறைவன் மேற்கு பார்த்து அருள்பாலிப்பது சிறப்பு. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இத்தலத்தோட மிக முக்கிய சிறப்பு என்னன்னா, உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இத்தலத்து அம்பாளை வணங்கினால் விரைவில் குணமடையும். கல்யாண வரம், குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவையும் கிடைக்கும். தல பெருமை சொல்கிறேன். உமையம்மையார் மயில் உருகொண்டு கபாலீஸ்வரரை பூஜித்த திருத்தலம். முருகப்பெருமான் மயிலை நாதனை வழிபட்டு சக்திவேல் பெற்ற தலம். பிரம்மா பூஜை செய்து தன் இருமாப்பு நீங்கி தனது படைக்கும் ஆற்றலை பெற்ற தலம். நான்மறைகள் பூஜித்ததால் வேதபுரி என்னும் பெயர் பெற்ற திருத்தலம். சுக்கிரன் பூஜித்ததால் சுக்கிரபுரி என்னும் பெயரும் பெற்ற திருத்தலம் இது. ராமபிரான் நேசித்து தங்கியிருந்து பூஜித்து திருவிழா நடத்திய தலம். திருஞான சம்பந்த பெருமான் எலும்பை பூம்பாவை ஆக்கிய புகழ்த்தலம். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராகிய வாயிலார் தோன்றிய தலம் இது. பன்னிரண்டு ஆழ்வார்களில் பேயாழ்வார் பிறப்பெடுத்த பெருமை தலம். ஆளுடைய பிள்ளை ஆளுடைய அடிகள் தேவாரம் பெற்ற திருத்தலம். சீர்திருத்த மிகு சிங்காரவேலன் கீர்த்தி மிகு திருப்புகழை பெற்ற திருத்தலம். வான்புகழ் கொண்ட வள்ளுவர் புகழோடு தோன்றிய தொன்மை தலம் இது. பிரம்மதேவன் சிவபெருமானைப் போல தாமும் ஐந்து சிரம் உடையவன் என்று செருக்கடைய அவன் நெடுஞ்சிரத்தை கிள்ளி கபாலத்தை ஏந்திய காரணத்தால் கபாலம் ஏந்திய ஈஸ்வரன் கபாலீஸ்வரன் என அழைக்கப்பட்டதாகவும் அதனால் இது கபாலீஸ்வரம் என பெயர் பெற்றதாகவும் வரலாறு சொல்லுது.
சூரனை வதம் செய்வதற்கு முன்பு முருகப்பெருமான் இக்கோவிலில் சிவனை வேண்டி தவம் இருந்தார். சிவனும் அம்பிகையும் அவருக்கு காட்சி தந்து வேலாயுதம் கொடுத்தனுப்பினர். அதன்பின் முருகன் சூரனை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டார். இவர் சிங்கார வேலனாக அசுர மயிலுடன் ஒரு சந்நிதியில் இருக்கிறார். அசுரனை வென்றதால் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து கொடுத்தார். அப்பொழுது அவரது வாகனமான ஐராவதம் தெய்வானையை பிரிய முடியாமல் அவளுடையே தங்கிவிட்டது. வள்ளியும் தெய்வானையும் யானை மீது அமர்ந்த கோலத்தில் இருக்கின்றனர். இத்தகைய கோலம் காண்பது அபூர்வம். கபாலீஸ்வரருக்கு ஒவ்வொரு பௌர்ணமியிலும் விசேஷ பூஜை நடக்கிறது. அம்பிகை மயில் வடிவில் பூஜித்த தலம் என்பதால் மயிலாப்பூர் என்று பெயர் பெற்றது. தேவலோகத்து கற்பக மரம் கேட்டதை கொடுப்பதைப் போல இத்தலத்து அம்பிகையும் கேட்கும் வரங்களை தருவதால் கற்பகாம்பிகை எனப்பட்டாள். பங்குனியில் அறுபத்தி மூவர் விழா நடக்கும்போது நாயன்மார்கள் வீதி உலா செல்வது சிறப்பு. இக்கோவிலில் கிழக்கு கோபுரத்தில் ஏழு நிலைகள் ஒன்பது கலசத்துடன் அமைந்துள்ளது. கோபுரத்தின் வடக்கில் பிரம்மனும் தெற்கில் தட்சிணாமூர்த்தியும் கோபுரத்தை சுற்றி புராண கால சிற்பங்களும் அமைந்துள்ளது. கிழக்கு கோபுரத்தின் வழியாக நுழைந்தவுடன் நர்த்தன விநாயகரும் அவருக்கு இடது பக்க சந்நிதியில் அண்ணாமலையாரும் உண்ணாமலையாளும் உள்ளனர். கோவிலோட தெற்கு பிரகாரத்திலிருந்து பார்த்தால் ராஜகோபுரம் முழுமையாக தரிசனம் கிடைக்கும். ராஜகோபுரத்தை அடுத்து தேர் மண்டபமும் பிரகாரத்தின் தென்பகுதியில் மடப்பள்ளி, அன்னதான மண்டபம், பூங்காவனம், பழனியாண்டவர் சந்நிதி. இத்திருத்தலத்திலேயே அவதரித்த அறுபத்து மூன்று நாயன்மார்களின் ஒருவரான வாயிலார் நாயன்மாரின் சந்நிதி, நூல் நிலையம் ஆகியவை அமைந்துள்ளது. பிரகாரத்தின் நடுவில் பதினாறு கால் நவராத்திரி மண்டபமும் நால்வர் மண்டபமும் உள்ளது. கிழக்கு கோபுரத்தின் வலது பக்கம் ஜெகதீஸ்வரர், நவகிரகம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சந்நிதி அமைந்துள்ளது. இங்குள்ள சிங்காரவேலர் மயில் வாகனத்துடன் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தோடு காட்சியளிக்கிறார். இந்த சந்நிதி பதினாறு கால் மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், துவாரபாலகர்கள், பிரம்மாண்ட விமானத்துடன் கூடிய இந்த சந்நிதியில் இவருக்கென தனி கொடிமரம் உள்ளது. இந்த முருகனை புகழ்ந்து அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். இவருக்கான தனி சந்நிதி முருகனுக்கு எதிரில் அமைந்துள்ளது. இந்த பிரகாரத்தில் ஊஞ்சல் உற்சவத்திற்காக நான்கு கால் மண்டபமும் அமைந்துள்ளது. கோவிலில் மேற்கு பிரகாரத்தில்தான் கபாலீஸ்வரரின் மேற்கு நோக்கிய சந்நிதியும் கற்பகாம்பாளின் தெற்கு நோக்கிய சந்நிதியும் அமைந்துள்ளது. மேற்கு நோக்கிய இந்த சிவபெருமானை தரிசித்தால் ஆயிரம் கிழக்கு நோக்கிய சிவனை தரிசித்த புண்ணியம் கிடைக்குமாம்.
சிவனுக்கு எதிரில் நந்தி மண்டபம், பலிபீடம், கொடிமரம் உள்ளது. மேற்கு வாசலின் அருகே சிவனை பார்த்தபடி திருஞான சம்பந்தர் தனி சந்நிதியில் உள்ளார். இந்த வாசலுக்கு எதிரில்தான் கபாலீஸ்வரரின் தெப்பக்குளம் அமைந்துள்ளது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பதற்கேற்ப இங்குள்ள வடக்கு பிரகாரத்தின் வடமேற்கு மூலையில் நின்று பார்த்தால் கிழக்கு ராஜகோபுரம், அம்மன் கோபுரம், சிவன் கோபுரம், முருகன் கோபுரம், மேற்கு கோபுரம் என அனைத்து கோபுரங்களும் தெரியும். இந்த இடத்தில்தான் கோயிலுக்கான மிகப்பெரிய மணி அமைக்கப்பட்டுள்ளது. பிரகாரத்தின் மேல்புறமும் வடபுறமும் யானை, யாழி, மயில், நாகர், ஆட்டுக்கிடா, நந்தி, காமதேனு, குதிரை போன்ற வாகனங்கள் வைக்கப்பட்டுள்ள மண்டபம் அமைந்துள்ளது. கோவிலின் வடகிழக்கு பிரகாரத்தில் தெற்கு பக்கம் தலவிருட்சம் புன்னை மரமும் கோசலையும் அமைந்துள்ளது. பெண்கள் தலவிருட்சத்தில் குழந்தை பாக்கியம், தாலி பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்கின்றனர். ஒரு கோயிலுக்கு நம்ம போகிறோன்னா அந்த கோயில் ஏன் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, அந்த கோயிலோட தல சிறப்பு என்ன, அந்த கோயிலோட புராணம் என்னன்றதை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த பதிவோட நோக்கமே. கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதிக்கு பஞ்சாட்சரம் மந்திரம் கூறும்போது கவனிக்காமல் அருகிலிருந்த மயிலை கவனித்ததால் மயிலுருவம் பெற்றாள் அன்னை. அவள் மீண்டும் சிவனை அடைய இங்கு வழிபாடு செய்த காட்சி இங்கு புன்னைவனநாதர் சந்நிதியில் உள்ளது. இதன் அடிப்படையில்தான் இத்தலத்திற்கு மயிலாப்பூர் என்று பெயரும் வந்தது. பிரகாரத்தின் வடகிழக்கு மூலையில் சனி பகவானுக்கு தனி சந்நிதி அருள்பாலிப்பது மிகவும் சிறப்பு. அறுபத்தி மூவரோட விழா வந்து இந்த கோயிலில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. நம்ம பதிவில் கூட அறுபத்தி மூவரோட பக்தியை பற்றி இருக்குது, அதையும் பாருங்கள். அவர்களின் பக்தியை மெச்சிய இறைவன் அவர்களை ஆட்கொண்டார். ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் நடைபெறும் அறுபத்தி மூவர் விழா தனித்துவம் வாய்ந்தது. பங்குனி திருவிழாவின் எட்டாம் நாளில் வெள்ளி வாகனத்தில் சிவனார் திருவீதி உலா வர அவருடன் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வாகனத்தில் பவனி வரும் அழகை காண நமக்கு புல் அரிச்சு போகும். சிவ பார்வதி தரிசனம் ஒரு பக்கம், அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் திருவீதி உலா இன்னொரு பக்கம் என விழாக்கோலம் பூண்டிருக்கும் வேளையில் அடியவருக்கும் ஆண்டவருக்கும் ஒன்றே என்பதை பறைசாற்றுகின்ற இந்த விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து விடுவார்கள்.
மயிலாப்பூரின் ஒவ்வொரு தெருவிலும் கோயிலை சுற்றி பல இடங்களிலும் தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் களை கட்டியிருக்கும். எங்கு பார்த்தாலும் அன்னதானம் சிறப்புற நடைபெறும். மனிதனாக பிறந்தவர் மகா கும்பமேளா, மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை தீபம் முதலான பத்து விழாக்களை தரிசித்தால் மறுபிறவி இல்லை என்பது ஐதீகம். அதில் மயிலையில் நடைபெறும் அறுபத்தி மூன்று விழாவும் ஒன்று. இது இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, எட்டாம் நூற்றாண்டிலிருந்தே கொண்டாடப்படுகின்ற விழா என்ற பெருமைக்குரிய விழா இது. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் இந்த விழாவில் கலந்துக்கணும். உமையவள் சிவபெருமானிடம் ஐந்தெழுத்தின் பெருமையையும் திருநீற்றின் மகிமையையும் அதன் விளக்கத்தை கேட்டால் அதற்கு சிவபெருமான் அவ்விளக்கத்தை நல்கிட அப்போது மயிலொன்று தோகை விரித்தாட தாய் தமது கவனத்தை அதில் செலுத்தினாள். இதனால் கோபமுற்ற சிவபெருமான் நீ பூலோகத்தில் மயில் உருபெற்று விடுவாய் என சாபமிட்டார். சாபம் நீங்க தொண்டை நாட்டிற்கு சென்று தவம் செய் என கூறினார். அவ்வாறே இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள புன்னை மரத்தின் கீழ் சிவலிங்கத்தை பூஜித்து தேவியார் வழிபட்டார். அவர்தம் அரும் தவத்தின் மகிமையால் சிவபெருமான் தேவியின் முன் தோன்றி மயிலாய் இருந்த பழி உன்னை விட்டக்கன்றது, கற்பகவல்லி என்பதாக பெயர் உனக்காகுக என வரம் அளித்தார். அச்சமயம் தேவியார் பரமனை நோக்கி அடியேன் இங்கு தவம் செய்து உயர்த்ததால் இப்பகுதி மயிலை என பெயர் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பரமனும் அவ்வாறே அருளியதாக வரலாறு கூறுகிறது. ஒவ்வொரு கோயிலை பற்றிய சிறப்பும் வரலாறும் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால தாங்க பதிவும் பெருசாக போகுது. இதையே ரொம்ப சுருக்கி தான் நான் சொல்கிறேன். ஒவ்வொரு கோயிலோட சிறப்பும் புராணமும் கேட்க அவ்வளோ அருமையாக மனசுக்கு ரொம்ப நிம்மதியை தருது. இந்த இறைவனும் இறைவியும் இந்த இடத்துல வந்து இருக்காங்கன்றதுக்கான புராண கதை பிரமிக்க வைக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை தரிசிங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்பாக இருப்போம். முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது தான் உதவி இல்லை. முடியாதவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட உதவி தான். நேரம் இல்லைன்ற காரணத்தினால பெற்றவங்களையும் பெரியோர்களிடத்தையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத கண்டிப்பாக நிறுத்தாதீங்க. குழந்தைங்க கிட்ட அன்பாக இருங்க. நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.